என்ன ஒரு வனம்.
இசைக்கலைஞர்களை பாராட்டி சொரிப்பாரப்பட்டி அண்ணன், உங்க பேர் என்ன? செல்வம் தேவராஜ் அவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்கள். எங்கள் இசைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி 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 நன்றி. இன்னைக்கு என்ன கிழமை?
அது தெரியாம எதுக்கு வந்து
இன்னைக்குதான் வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்னைக்குதான் வெள்ளிக்கிழமையா? ஆமா, உண்மையிலே வெள்ளிக்கிழமை. நீங்க எல்லாரும் எங்க போறோம்?
என்ன தெரிய மனுஷன் அந்த பிள்ளை என்ன பண்ண போற?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நம்ம எல்லாரும் எங்க போறோம்? காட்டுக்குள்ள போறோம். காட்டுக்குள்ள போறோம்னு எல்லாரும் அட்டேஷன்ல உட்காந்துடக்கூடாது, சரியா? நான் மட்டுமா போறேன்? இங்க இருக்க எல்லாத்தையும் கூட்டு போறோம். நீங்க எல்லாருமே இன்னைக்கு கண்டிப்பா காட்டுக்கு போகணுன்ற ஒரு முடிவோட வந்திருக்கீங்க.
சரி,
நம்ம மட்டும் போனோம். இன்னைக்கு நம்ம போறதா கிடையாது. என்ன கிடையாது, இவங்களையும் கூட்டிட்டு போகணும். நீங்களும் வரீங்களா? மேடையே காட்டுக்குள்ளதான் இருக்கா? அப்படியா? சரி, நம்ம இன்னொரு காட்டு திணை காட்டுக்கு போயிருவோம்.
அதனால ஒண்ணும் பிரச்சனை.
அதனால நீங்க எல்லாரும் எல்லாரும் காட்டுக்கு போறதுக்கு முன்னாடி மனசுல ஒண்ணு நினைச்சிருக்கீங்க.
உயிரோட இருக்கானாவே?
என்ன இப்படி கேட்டுவிட்டீங்க?
சொல்லுக்கா, என்ன சொல்ற?
இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுத்துருக்கீங்க, அதுக்குள்ளேயுமா? அதனால செய்யக்கூடாது. நான் ரொம்ப நாளா ஒருத்தரை காதலிக்கிறேங்க, காதலிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா ஒரு விஷயம் பாருங்க, நான் காதலிக்கிறேன், ஆனா அவர் காதலிக்கிறாருன்னு தெரியவே மாட்டேங்குது.
ஏன் முன்னாடி
இதை கண்டுபிடிக்கணும்னு ஒரு நாள் ஒரு விஷயமா யோசிச்சு என்ன ஒரு தெரியுமா?
என்ன என்ன பண்ண
இதுல நீங்க வந்து எனக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும்.
சொல்லுக்கா.
காதலிக்கிறாரா இல்லையான்னு இதை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிருவோம். புரிஞ்சுருமா? நான் சிரிச்சா அவரு சிரிக்கிறார், நான் பார்த்தா அவரு பாக்குறாரு.
சரி,
நான் கேட்டேன், நான் சிரிச்சா சிரிக்கிறீங்க, நான் பார்த்தா நான் பாக்குறீங்க, எல்லாம் தெரியுங்க, ஆனா நான் கூப்பிட்டா மட்டும் ஏன் வரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு, அவர் பொண்டாட்டி சத்தம்
என்ன சொன்னாரு? பரவாயில்லையே, நல்லா உங்களை எத்தனை இருக்கிறீங்க.
அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அந்த மாதிரி இல்லாம காதல், நம்ம காதல் நல்ல காதலா இருக்கிறதுனால மனசுக்குள்ள எப்பயுமே ஏதாச்சும் ஒரு விஷயமா வச்சிருந்தோம்னா திறந்துகிட்டு எல்லாத்துலயும் சொல்லிடணும். சொல்லுவோமோ இல்லை இதனால பிரச்சனை வருமோ அப்படின்னு வச்சுக்காதீங்க. சொல்லி பிரச்சனை வந்தா அது அப்புறம் ரெண்டாவது பிரச்சனையா பார்த்துக்கணும். ஆனா மனசுக்குள்ள இருக்கிற எப்பயுமே திறந்த வழியா பேசிட்டு சொல்லிட்டு இருந்தா என் காதலை உங்கள்கிட்ட தான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க அதுக்கு ஏதாச்சும் தெரியும். நீங்களா யாராச்சும் காதலிச்சிருக்கீங்களா? என்ன இப்படி? எனக்காச்சும் ஒரு காதல், உங்களுக்குலாம் பல பல காதல் இருக்கும்.
நீ பொய் சொல்லாத, எங்க சத்தியம் பண்ணு.
உண்மையிலே சத்தியமா சொல்றேன், நான் வந்து காதலும் இப்ப வந்து காதலே வெறுத்துட்டேன். காதலே வேண்டாம் என்று
மதனி, என்ன சொன்னீங்க?
நான் வந்து இப்போ வந்து வேற நோக்கத்தில் போய் கொண்டிருக்கிறேன்.
எந்த நோக்கத்துல?
என்னைய வந்து கொப்புள் வச்சிருக்கேன்.
நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு காதல் வர மாதிரி நம்ம செஞ்சுருவோம்.
வேணா காதல் வேணா, அந்த கத்திரிக்காய் வேணா, இந்த காதலை மட்டும் எவன்டா கண்டு அவனை பார்த்தா எனக்கு இருக்கு.
ஏய் நீ கெட்டு
எவன் கண்டுபிடிச்சவன்?
அவனை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
நான்
அதாவது சொல்லுவாங்க, சொல்லி தெரிவதில்லை மன்மத கலைன்னு.
ஓ அப்படியா?
சொல்லி தெரிவதில்லை மன்மதராஜ் கலை.
ஓ ஓ இதெல்லாம் சொல்லாமே விட்டுட்டீங்க. நான் ஒரு நாள் கூட அந்த கலையை பார்த்ததே இல்லை.
ஐயோ அப்படி சொல்லிடாத, ரொம்ப மோசமான
ரொம்ப மோசமானவங்க,
நான் அந்த இடத்துக்கே போல.
போகாத விட்டுட்டு ஓடிடுவாங்க.
வேண்டாம் வேண்டாம்.
அள்ளி குடிச்சிட்டு ஒரே ஓட்டம் ஓடிடுவாங்க.
கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பக்கத்துல பச்சை கலர் வீடு தானே உங்க வீடு?
அத்தாடி
ஏய் எருமை, நீ எனக்கு அண்ணன் வேணும் எருமை.
ஒரு நாள் இறக்கி விட வந்தேன், அதை சொன்னேன்.
ஆமா சரி இருக்கட்டும். காலையில சொல்லுவோமா? என்ன மாமா
என்னமோ பூவெல்லாம் புளிச்சதனி பானைக்கு பெருமனை சுத்துற மாதிரி இருக்கே.
இது இப்ப ஃபேஷன், இப்ப இதுதான் மாடல்.
அப்படியாத்தா?
ஆமா நீங்க
நீ இருக்க இருக்க அழகா வர்ற எப்படி
என்ன தெரியல மாமா, உங்களை பார்த்தோன்னே வெக்க வெக்கமா.
நல்ல வேலை இங்க நல்ல வேலை நீ அவர் கண்ணுக்கு அழகா தெரியல, இல்லாட்டி உன்னையும் லவ் பண்ணிருப்பான்.
மாமா லவ் பண்ணாததா இல்ல மாமா பார்க்காத ஃபிகரா என்ன எப்படி வேண்டாம்.
போதும், நிப்பாட்டிக்க.
என்ன உங்களுக்கு புகழ்ச்சி பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும்.
நாங்களாம் ஏன் அப்படின்னு காரணம் தகப்பன்.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறீங்க கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா
இன்னமும்
நான் வரேன் மதி. நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு புள்ள.
இன்னமும் உனக்கு நினைப்பு இருக்கா?
ஓ நினப்பு.
ஏங்க மாத்துவங்க ஆளை பேசாம கெடுக்காதீங்க.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறீங்க கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா
நினைப்பு இருக்கா?
நான் வெகு நாளா காத்திருக்கேன் கருத்த புள்ள. நீ கொடுத்த தருவாய பத்திரமாக வச்சிருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கைய நான் இல்லை என்று முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த தருவாய பத்திரமாக வச்சிருக்கேன்.
தந்தானா.
நீ இல்லாத வாழ்க்கைய நான் இல்லை என்று முடிவு செஞ்சேன்.
தந்தானா.
ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவா பேசி ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்குது
கருத்த யாரு மச்சான்?
மல்லி முளைச்சிருச்சு விடிய கோழி கூவிருச்சு. மல்லி முளைச்சிருச்சு அரளி மொட்டு பூவிருச்சு. மல்லி முளைச்சிருச்சு விடிய கோழி கூவிருச்சு. மல்லி முளைச்சிருச்சு அரளி மொட்டு பூத்திருச்சு. உன் மடியில் தாய ஒட்டிக்கிட்டாச, உன்னை விட்டா வேறாரு இருக்கா பேச. உன் மடியில் தாய ஒட்டிக்கிட்டாச. வருத்த மச்சான், வருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்குது வருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு நெடுநாளா காத்திருக்கேன் கருத்த மச்சான். ஏ தந்தனத்தானா, தந்தனத்தானா. ஏ தந்தனத்தானா, தந்தனத்தானா, தந்தனத்தானா. ஏ தந்தனத்தானா, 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 தந்தனத்தானா. அப்படியே நினைச்சிருக்கேன். பச்சா எப்ப வருவாரு வருவாரு விளிம்பில் வைத்து நான் காத்து கொண்டிருக்கிறேன். உங்க 4 பேத்துக்கும் இன்னைக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன். ஒரே பொண்ணுதான். யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. இந்த மேடையில
சரி,
ஒருவேளை நாலு பேருக்கும் பிடிச்சிருந்துச்சு.
4 பேத்துக்கு பிடிச்சிருக்கா. கை வேற கால் வேற பிச்சா கொடுக்க முடியும். ஆளுக்கு ஒரு மாசம் எழுதி கொடுங்க.
ஆளுக்கு ஒரு காலு, 4 கால் ஒண்ணு.
அப்படி வேணாம், ஒரு மாசத்துக்கு ஒரு ஆளுக்கு அக்ரிமெண்ட். ஓகேவா? அப்படி போடுங்க.
ஏமா இங்க இருக்கிறதுல பெரிய மனுஷன், அதாவது வாத்தியார் ஸ்தானத்துல ஒரு தான்.
சரி.
அவர் வந்து தலையிட மாட்டா, அப்படி விலைக்கோ அப்படி.
ஓ அப்படியா?
எனக்கு வேணாம்.
உங்களுக்கு வேணாம்.
அந்த ஆளுக்கு தாளக்காரனுக்கு ஒன்றும்
ஆனா
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்க,
புரியாது.
சொல்லுங்க.
இன்னைக்கு வர்றவன் எனக்கு தான்.
அப்படியா? கூப்பிடுவோமா?
அப்ப பெட்டிக்கார முத்திர வாசிக்கிட்டவன் போடா.
போங்கடா. தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு. ஆத்தத்தோ ஆத்தத்தை இவதெல்லாம் பொம்பளை.
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு, தாவணிக்கு இப்ப லீவு விட்டாச்சு.
உங்களுக்கு ஆரம்பமே ரெண்டு சூப்பர் அக்கா. அடே ஆஹா
பக்கத்தில தாங்க வெக்கத்தில
ஆஹா.
கடைக்கு பக்கத்தில
ஆக்கா ஆக்கா உங்களுக்கு தொப்புளுதான் ரொம்ப சூப்பர் அக்கா. ஐயா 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 ஐயா
ஏய், இதனை தொப்புல நாளி கிணறா அந்த தண்ணி.
தடி
கனவுக்குள்ள
ஏண்டி ஏன் சொல்லியிருக்கேன்ல, வாத்தியார் வந்திருக்காரு, தொழில் கரெக்டா இருக்கணும், சுத்தமா இருக்கணும்.
என்ன சரி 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 தொப்புல இதை பார்க்காம இருக்க சொல்லுங்க.
அதை மறுபடியும் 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 அதை.
அப்படியா?
ஆமா
டீ கடைக்கு பக்கத்துல குறுகுறுன்னு பார்க்காது, எனக்கு ஒரு மாதிரியா. டீ கடைக்கு பக்கத்தில
தடி
உனக்கு மாதிரி யாருக்கும் இல்லடி.
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் என்று அனுப்பி சம்மனோட போனவன் சம்மன். அடி கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் என்று அனுப்பிவிட்டேன். மனமோட போனவன் நான் சம்மதிக்க கொட்டுக்குள்ள நோட்ட விட்டேனே, அடி கோட்டுக்குள்ள நோட்ட விட்டேனே, அடி நோக்கமெல்லாம் முடிஞ்சு விட்டேனே. சொல்ல சொன்னா கண்ணு திறக்கிறான், இவன் மெல்ல மொழிகி தண்ணி குடிக்கிறான்.
ஏ ஆக்கா ஆக்கா உங்களுக்கு அறமே ரெண்டும் சூப்பர் அக்கா.
அடி கனவுக்குள்ள
ஏ ஏ ஏ ஏ தா தா அத்தடி. ஆஹா ஓஹோ இன்னும் மேல கீழே மேல கீழே மேல கீழே இன்னும் மேல வாய்க்கு போகணும்.
மேல வாய்க்கு
வாத்தியாரே, இது என்ன ஏரியா? மலை ஏரியா பாத்துக்கங்க.
மாமா மாமா
உங்களத்தே
ஏய் சொல்லுடி.
போடி வடி கடிக்கு ஓடி வாடி நேசம்.
என்னடி சின்ன குட்டி
பொண்ணா பிறந்ததுக்கு மலம்பட்டியில மண்ணா பிறந்தது.
சொல்லுடி. பிறந்திருந்தா
நான் 4 பேர் 3 இருப்போம் அதுல.
4 பேரும் மோன்றிப்பீல அப்படின்னா
உனக்கு தெரியாதா? சரி, என்ன வகுறு ஒரு மாதிரி அதை பாருங்க, சென்னையா இருக்கியா?
மூத்திரம் பெஞ்சிருப்பேன். பெட்டிக்காருக்கு தான் சென்னையா இருக்குது. மாமா
கவலைப்பட
என்னடி
நீங்க என்னடின்னு கேட்கும் பொழுது எனக்கு ஒரு கிலோ ஐஸை தூக்கி முழுக்குன்னு முழுங்குன மாதிரி தொப்புலாம் புழு புழு.
புரு புருனுதா? இங்க வாவே.
ஆள் நல்லா இருக்கேனா?
ராமரே.
ஆளா முதல்ல உக்கால பாக்குறதுக்கு முன்னாடி உன்னை பார்த்திருந்தேன்னா
தூக்கி கொண்டு போய் கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பீங்க.
பண்ணிட்டே வந்திருப்பேன்.
ஏய், இவருக்கு பிடிச்சிட பூரா ஆத்துக்காடு தான் பிடிக்கும், பாத்துக்க.
அப்படியா? எனக்கு என்ன குறைச்ச? ஆளுல குறைச்ச.
நல்ல மகன்.
எனக்கு ஆத்துக்கார் பிடிக்கும், இவனுக்கு பெரிய அண்டாதான் பிடிக்கும்.
இல்ல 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 இல்ல, நல்ல மகன், நல்ல சித்தப்பா, சூப்பர்.
ஏய், எனக்கு ஆத்துக்கார் பிடிக்கும், இவனுக்கு பெரிய பெரிய அண்டாதான் பிடிக்கும்.
சரி, ஆமா ஆமா,
அடியனுக்கு கப்பல் தான் பிடிக்கும்.
அந்த அண்டாவே விரட்டிட்டாரே சண்டாலே அப்பா.
அந்தமான் புகழ்
ஆமா மாமா, நாங்கதான் கண்ணி கழியாத கற்பு கரசிகளா காவலுக்கு போறோம். ஆமா,
என்ன ஆள் ஒரு மாதிரிய சோகமா இருக்க?
கண்டிப்பா மனசே சரியில்லை மாமா.
மனசெல்லாம் மறந்து குடிச்சு ஆக வேண்டியதான முண்டை இங்கே இருக்காங்க.
ஏன் எந்த மனுஷன் நான் சாகனே என்ன எதுக்கு நேக்கிறேன்? மாமா, உங்களை நினைச்சுக்கிட்டே தெரிஞ்சனா இருட்டுக்குள்ள வந்து அன்னைக்கு 15 பேர் என்னை கெடுத்துட்டு
என்னடி? சரி,
அடி சண்டாளி,
ஓடிட்டாங்க.
என்னை நினைச்சு எவன் கெடுத்தேன் உன்னை?
ஏன் உங்களை நினைச்சு கெடுக்கல,
சரிடி சரிதா, 15 பேர் கெடுக்கிற வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
கொஞ்சம் சுகமா கத்தலாம் தான் நினைச்சேன்.
சத்தம் போட்டு கத்திருக்க வேண்டியதானே ஐயோ அம்மானு.
உன்னை கல்குறிச்சியிலே உன்னை கும்பாபிஷேகம் பண்ணிருக்கணும், உன்னை விட்டுட்டு.
சரி,
ஐயோ சிவசிவா சிவசிவா சிவசிவா, வாயில துணி அமைக்கி கத்த விடாம பண்ணிட்டாங்க நாடா பயலுக.
காலையே உதஞ்சிருக்க வேண்டியதானே.
உதையலாம் தான் நினைச்சேன். கையையும் கோர்த்து இங்கேயும் கோர்த்தா மயிர்லையா உதைக்க முடியும் அவங்கள?
அப்புறம் சும்மா விட்டா நல்ல பொம்பளையா இருக்கு எவ்வளவு?
இல்ல காசை வாங்கிட்டு தான் விட்டேன். ஓசியில செய்துக்கு நான் விளையாட்டு சாமானா நான் தெரியாம கேட்கிறேன்.
அப்ப எவ்வளவு காசு?
அப்பப்ப தோது போல வாங்கிக்கிறது.
சரி, நீ போய் 8ஆம் நம்பர் ரூம்ல வெயிட் பண்ணு. ராமரே ரூம் பாய் ரெடி ஒண்ணு.
ஏய் அடியே பிரீத்தி பிரீத்தி பிரீத்தி
என்ன பேரு?
ஏய், அவ பேர் அது கிடையாது.
நல்லா இருக்கும் வாய்க்கு.
நல்லா சொல்லு தெளிவா.
பிரீத்தி அடியே சக்காலத்தி ஊரை கெடுத்தவ எங்க ஒன்னாரு தெரியலையே.
உன்னைய விடவா?
என்னைய நீங்க விடவே முடியாது. என்னைய விடணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டி எடுத்துக்கிட்டு தான் கிடக்க முடியும். ஆமா, எதுக்கு வாயில
பேசிக்கிட்டு இருப்போம்னே.
ஆமா, உங்களோட பேசிக்கிட்டு இருந்தாலும் இங்க அப்படி மலர்ந்து போயிடும். ஒரு ஆம்பளைய பார்த்தவொடனே குப்பு குப்புன்னு ஆசை வரணும் பொம்பளைக்கு.
சரி.
உங்களையெல்லாம் பார்த்தா சுத்தமா மசுரோட ஆசை வரல.
முண்டை உன்னைய பார்த்தா ஒண்ணுக்கு தூக்கி உள்ள விட்டு ஓடிடுவியா போல.
ஆமா ஆமா, நீங்க ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு இருந்தா தானே. இங்க உன்னுடைய பூரா ஒண்ணுக்கு அடிக்கிறோம்னு பூரா தொடையில அடிச்சுக்கிட்டு கிடக்குறிய ஆம்பளை லட்சணம்.
அது பூரா கடிச்சு
உன் முகர லட்சணத்தை பார்த்தா தெரியாது.
நீ
ஆம்பளைனா புடிச்சுக்கிட்டு அடிச்சா 2 மீட்டர் அங்க அடிக்கணும். நீ அடிக்கிறது தொட வழியில முட்டை வலியுது அம்புட்டு.
பூராத்தையும் எங்களை பூரா அரை உடம்பு ஆக்கிட்டே நீ.
ஆமா அடியே என்ன பண்ற? ஊரை கெடுத்தவ போய் தூங்கிட்டாளா? அடியே ஐயோ நான் என்ன செய்வேன்?
3 மணிக்கு வெளியே போ வெளியே போ.
ஆமா என்ன ஒண்ணும் இல்லப்பா, போய் மூத்திரத்தை பேஞ்சிட்டு வாங்க, நான்
சொல்லுத்தா சொல்லுத்தா சொல்லுத்தா.
நீங்க பூதிவாடமா ஆக்கிறீங்களா?
பேசிக்கிறேன். அதுக்கு அசரால நான் கிடையாது.
ஆமா தானே.
ஆமா என்னடி பண்ற, என்னடி பண்ற? மூத்திரம் பேய போனியா?
அண்ணா நான் என்னம்மா
எங்க போன? நீ எங்க போன? என்னைய கேட்டுட்டு நீ எங்க போன?
ஏமா ஏய், நீ தங்கச்சி வரணும் அங்கிட்டு போமா, அந்த பொம்பளை இங்கிட்டு அனுப்புமா.
ஏய் இருமா மதனி, நான் கூட நீங்க தான் முத அழகின்னு நினைச்சேன். உங்களை பார்க்கவும் தான் எத்தனை தண்டி
அத்தா 3 துண்டு அமுக்குன்னா அப்படித்தான் இருக்கும்.
வாயி வாயி
ஆமா அடியே ஏண்டி
நான் உண்மையா கோவத்துல இருக்கேன். வர வர உன்னை பாக்குறப்ப எனக்கு
பொறாமையா இருக்கா? இந்த மாதிரி வேணுமா?
ஆஹா அந்த மாதிரி எனக்கு வேண்டாம்.
இந்த மாதிரி வேணும்னு அந்த சீனை தூக்கி அமுக்கணுங்களே, நல்லா குப்புன்னு இப்படி இருக்கும்.
நீ வச்சு அமைக்க எடுவட்ட வேணாம் வேணாம். இவ்வளவு அழகா இருக்கே, என்ன காரணம்? சரி நான்
அடியாண்டி
ஏய் இங்க வாத்தா,
கேக்குறேன் உன்கிட்ட ஒரு சந்தேகம்.
வயிற்றுல கலப்பாத நானே.
நல்லா இருக்கேன், இங்க வா இங்க வா.
ஆமா என்னடி?
எனக்கு ஒரு சந்தேகம். நானும் தான் ஜாக்கெட் தைக்கிறேன், ஒண்ணுமே இல்லை, சரியாவே இல்லை. நீ மட்டும் இப்படி கச்சிதமா கலாயமா வச்சிருக்கே, என்ன காரணம்?
ஒரு சபையில பொம்பளை எப்படி வந்து நிக்கிற?
எப்படி நிக்கிறேன்? நல்லா தானே வந்து நிக்கிறேன்.
ஏன்டி இன்னும் ஒரு 2 துண்டை கூட அமுக்கிக்கிட்டு வந்து நிக்க வேண்டியதானே? என்னடி வர வர
ஏய் அதெல்லாம் வச்ச விடு, உள்ள வச்சுதாண்டி பண்ணணும். அடுத்தவங்களை கடை வாங்கி வச்சுலாம் பண்ணக்கூடாது.
என்னடி ஊத்தாப்ப மாதிரி போச்சு.
ஊத்தாப்பம் பண்ணி போச்சா, செட் தோசை பண்ணி போச்சா?
அடி தொடாதடி, தொட்டாலே எனக்கு 108 டிகிரி கிண்ணுன்னு நிக்கும்.
உனக்கு மட்டும் இப்படி இருக்கு, என்ன காரணம்? ஆல்ரெடி கிட்ட நிக்கிற மாதிரி தானே இருக்கு. நான் கேட்டேன் ஏற்கனவே ஜாக்கெட் எங்க தச்ச?
நீ எங்க தச்ச?
நான் டெய்லர் கடையில கொண்டு போய் தச்சேன்.
நீ டெய்லர்ட்ட நான் என்ன கொத்தனார் கொடுத்து தைக்கிறேன், நானும் டெய்லர்ட்ட தாண்டி.
ஆமா எனக்கு மட்டும் அப்படி தைக்கலையே, உனக்கு மட்டும் அப்படி தச்சிருக்காரு என்ன?
நீ எப்படி தைக்கிற?
நான் கொண்டு போய் அளவு ஜாக்கெட் கொண்டு போய் கொடுத்து தப்பேன்.
அப்புறம் அப்படித்தான் தப்பாங்க. ஆம்பளை டெய்லரா பொம்பளை டெய்லரா?
அப்புறம் ஆம்பளை டெய்லர் தான். சரி பொம்பளை டெய்லர்ட்ட போய் பொம்பளை பொம்பளை பொம்பளை.
நான் அந்த புடிங்கிட்டு போயிடுச்சு ஆம்பளைன்னு சொன்ன உடனே. அடியே ஆம்பளை டெய்லர் தான் நானும் கொடுப்பேன், ஆனா அளவெல்லாம் கொடுக்கறது இல்ல.
சரி சரி போய்
நேர டெய்லர் கடைக்கு போய் பூராத்தி அவுத்து போட்டு விட்டு மத்த மல்லாக்க விரிச்சுக்கிட்டு படுத்து கிடப்பேன்.
எதுல?
காலத்தேன் காலு கையெல்லாம் விரிச்சு அளவு எடுக்கணும்ல.
காலையா? ஆமா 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 ஆமா.
என்னைய பார்க்க
சரி.
இருப்ப கிள்றத அப்படி என்னைய பார்க்க டெய்லருக்காரு ஒரு அடி அடிக்க, துணியை மிச்சில் வச்ச அப்புறம் வாயில ஒரு அடிக்கிறாரு.
ஆ எதுல? இல்ல இல்ல எதுலன்னு கேட்டுக்கணும்ல.
என்னைய பார்க்க 2 அடி அடிக்க, துணியை மிச்சில வச்சு தாண்டி என்னைய பார்க்க 3 அடி அடிக்க,
எதுல? சரி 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 சரி. ஆ நீ போய் தொழினி கொடுத்த மாதிரி தெரியலையே.
ஒரு 5 அடி அடிக்க, 10 அடி அடிக்க,
அந்த ஜாக்கெட் அப்ப புழு புழுண்டா இருக்கும்.
15 அடியில அதுவா வந்துடும் குபு குபுன்னு.
உனக்கு அப்படி அடிக்க வாய்ப்பு இருக்கு, எனக்கு வாய்ப்பு இல்லையே.
உனக்கெல்லாம் எப்படி? எப்படி உனக்கெல்லாம் எப்படி பார்த்தவனே வந்துருமா இல்ல?
எனக்கு வேணாப்பா, நான் அளவு ஜாக்கெட் கொண்டு போய் அளவு கொடுத்தே போதும். உள்ள எனக்கு நான் கேட்குறேன், இவ்வளோ நாள் ஆச்சுல வந்துட்டியா?
என்னடி கேட்கிற? ஆமாடி என்ன வந்துட்டேன் இல்லடி, மலமட்டிக்கு வராமையா இருந்திருக்கு.
ஏய் நான் கேட்குறேன், அந்த வந்துட்டியா?
நான் அந்த வந்துட்டியானா?
வயசுக்கு வந்துட்டியா?
ஆமாடி.
எப்போ வந்த? என்கிட்ட காட்டவே இல்லை.
போட்டோ எடுத்து எதுக்கா என்ன போட்டோ எடுத்த வச்சு காட்டிக்கிட்டு தெரிய முடியும்?
ஆ போ, நான் நீ வந்து
வயசுக்கு வந்துட்டேன்னா அதோட விடுறி. நான் அதுக்காக வயசுக்கு வர்றதை போய் உட்காந்துக்கிட்டு ஒரு காட்டை பக்கம் போய் இதுதான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு தெரிய முடியுமா?
அடுத்த ட்ரிப் வந்துச்சுன்னா காட்டிடு.
விடுடி அடியே, வயசுக்கு வந்துட்டேன்னா அதோட
நான் வயசு வந்துட்டேன், உனக்கு காலகாலத்துல ஒரு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன்.
கல்யாணம் வேணாண்டி, மானங்கட்டை எருவாயில செனி ஆக்கிட்டு ஓடிட்டாங்க.
ஏன் செடையாக்கி ஓடிட்டேன்? செடையாக்கி நீ மாடாடி.
இது அது எப்படி சொல்லுவாங்க?
மாசமாயிட்டேன், முழுகாம இருக்கேன், அப்படி இருக்கு பேரு.
ஆமாடி, ஆமா.
சரி நான் சொல்றேன் கேளு, ஏன் கல்யாணம் வேணான்ற?
எங்கிட்டு இது லோட ஏத்தி விட்டுட்டு ஓடிட்டாங்க. எங்கிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க?
சரி அவனாச்சும் கட்டி அவனை பிடிச்சி ஒரு நாளைக்கு கட்டி வச்சிருந்தேன்.
எவன் 15 பேருமே எவன அடையாளமே தெரியாது.
15 பேரா? 15 பேர் செய்யற வரைக்கும் என்ன பண்ணிக்கிருந்த?
செஞ்சு விட்டு ஓடி போயிட்டாங்க. எனக்கு இப்படிதான்
நான் ஏன் 15 பேர் செய்யற வரைக்கும் என்ன பண்ண?
அடி ஒரு ஆளு தாண்டி நினைச்சு போனேன்.
சரி
பிரித்திகா, இப்ப நம்ம மலம்பட்டியில திருவிழா நடக்குது.
சரி, கண்டிப்பாக.
ஆத்தா பகவதி ஆத்தாவுக்கு திருவிழா நடக்குது.
ஆமா
அப்படி திருவிழா நடக்குதுன்னா ஒரு 10 பேர் கூட்டம் ஓட்டு வாடா மாப்பிள்ளை சத்த நாடாம் போயிட்டு இருந்த பாப்பு டான்ஸ் வரைக்கும் பார்த்துட்டு வருவோம்னு பார்க்க கூட்டமா வர்றது பழக்கம் தான்.
கண்டிப்பாக வருவாங்க.
ஒரு திருவிழானா ஒரு சந்தோஷமா போய் ஒயின் ஷாப்ல போய் தண்ணி வாங்கிக்கிட்டு அடிக்கிறது ஒரு பழக்கம் தான்.
அது வாஸ்தவம்.
ஒரு கபடி வச்சாங்கன்னா அந்த மேட்ச்ல போய் கலந்துக்கிறது ஒரு பழக்கம் தான்.
கபடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, எல்லாமே ஒரு கூட்டம் கூட்டமா சேர்ந்து சேர்ந்து எல்லாமே மாமா மச்சனை வாடா பங்காளி அப்படின்னு போறது பழக்கம் தானே.
பழக்கம் தான், பழக்கம் தான்.
கராட்டா வச்சா போவாங்க, ஆடல் பால் வச்சா போவாங்க, மஞ்சு விரட்டுக்கு போவாங்க, கிரிக்கெட்டுக்கு போவாங்க, கபடிக்கு போவாங்க, எல்லாமே கூட்டம்.
நம்ம ஆள் எதுக்குதான் போகாம இருந்தாங்க?
சண்டாளுங்க
எல்லாத்தையும் பைக்கை ரேஸ் திரும்ப துருக்கு துருன்னு திருவிட்டு கிளம்பிடுவாங்க.
எல்லாத்துக்கும் கூட்டணி ஓட்டு போனது மாதிரி இதுக்கும் கூட்டணி ஓட்டு தாண்டி வந்துட்டாங்க.
உனக்கு கூட்டணி போட்டு அடிச்சு. ஆனா உண்மையிலே சொல்றேன், மனசார சொல்றேன், உன் நெஞ்ச தொட்டு சொல்றேன், 15 பேர் தானா? கரெக்டா தெரியுமா?
15 பேர் தான் எனக்கு எடுத்தா எனக்கு தெரியாதாடி.
ஆமா ஆமா, வாங்குற உனக்கு தெரியாத, படுத்த உனக்கு எத்தனை தெரியாதா? சரி இருக்கட்டும். இருந்தா இன்னைக்கு என்ன கிழமை?
அப்படிலாம் தவறா பேசாதடி.
தவறா நான் பேசு. நீ ஆமா, நீ தவறா செய்யல.
ஆமா அடியே
15 பேர் வந்தாங்கன்னா அதெல்லாம் தவறா தெரியல. நான் உனக்கு கேட்டதும் தவறா தெரிஞ்சு போச்சா?
செஞ்சுட்டு போறாங்க. என்ன மண்ணு திங்க போற உடம்பு மனுஷன் அனுபவிச்சுட்டு போட்டுமே. என்ன மோசம் போச்சு, அத்தா கொண்டுகிட்டு ஓடிட்டாங்க.
சத்தியம் கண்டிப்பா பாரு பத்தியா, உன்னைய மாதிரி பாரு. என் மனசு உன் மனசு ஒரே மனசு.
பொம்பளை அடியே.
மண்ணு தின்ன போற உடம்பு யார் தின்னா என்ன உனக்கு தெரிஞ்சது.
ஆமா,
ஆத்து தண்ணியை மோந்து குடிச்சா என்ன, அள்ளி குடிச்சா என்ன?
15 பேர் இல்லடி, 50 பேர் கூட கெடுத்துட்டு போகட்டும்.
அங்க இருந்தா எனக்கு எடுக்கிறது.
என்ன மோசமா போகுது? என்ன தெரியாம கேக்குறேன்.
நீ மோசமா போய் மாசமானே போய் வந்து நிக்கிறப்ப
நானா தாராள மனசுக்காரன். அத சொல்லுடி சண்டாளைங்க.
மோசமா போனாலும் பரவாயில்லையே, ஒவ்வொரு ஜாடியிலையும் பிள்ளை பிறக்குமே.
நான் மட்டும் மாசமாயி வந்து நிக்கிறேன், பிறந்துட்டு போகுது.
அந்த ஜாடியில எங்க போய் பிள்ளைய பேர் வைப்பேன்னு தெரியலையே.
ஆனா யாருக்கு எடுத்தாலும் எனக்கு தெரியாது.
இது யாரு பேரை இன்சிலா வைப்ப?
மைச்செட்டுக்காரர் கையை காட்ட வேண்டியதே, யாராவது ஒரு ஆளை கையை காட்ட வேண்டியதாண்டி.
என்ன? சரி இருக்கட்டும் இருக்கட்டும். என்னங்க?
அடியே, அட அவரை கையை காட்டாட்டின்னா நம்ம ஊருக்குள்ள பூம்பூன்னு ஐஸ் விற்க வருவாங்க.
ஆமா,
இவர் தான் என்னை கெடுத்தாரு, இவர் தான் செஞ்சாருன்னு அவரை கையை காட்ட வேண்டியதே.
எவனோ இழுச்சாப்பன் தலையில கட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஊரோட சேர்ந்து ஊமா குத்தா குத்தட்டு ஐஸ் விற்கிறவர.
சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா ஆமா, இன்னைக்கு வந்து காவலுக்கு போகணும் முடி.
இன்னைக்கு என்ன பண்ண? காவல் காவல் காவலை நினைச்சாவே எனக்கு அப்படிதான் இருக்கு.
ஆமா. ம், ஏண்டி என்னடி?
இல்ல ஒரு காவல் சொன்னாவே காவல்.
ஐயோ, உன் பேச்சே சுத்தம் இல்லையே.
ஏய், நீ காவல் பண்ண வந்தியா? எதுக்குடி வந்த?
நான் காதலும் பண்ணலான்னு இருக்கேன்.
அடியே, இந்த ஆம்பளை இருக்காங்களே, உண்மையிலேயே தங்கங்கடி.
ஆமா, அவங்கதான் பார்த்தோம்னா உண்மையிலே உனக்கு ஆம்பளைங்கன்னா தங்கம், எனக்கு அப்படியே வைரக்கல்லு மாதிரி இருக்காங்க உண்மையிலே.
உண்மையிலேயே எப்படி? ஆம்படி உண்மையா? நிஜமாவா? ஆனா நல்ல மனுஷங்க தான்.
ஆனா ஒரு சில பொண்ணு தண்ணிய போட்டா மட்டும்தான் எனக்கு அந்த மாதிரி இருக்கும்.
செஞ்சாங்களா தண்ணிய போட்டுட்டு?
வேண்டாப்பா, எனக்கு தண்ணிய போட்டு வந்த ஆம்பளை எப்படி பிடிக்காது.
ஏன்னு கேக்குறேன். அது என்னடி அடியே தண்ணிய போட்டு வந்த ஆம்பளைய கூட விடுறி, தண்ணிய போட்டு ஆம்பளைய செஞ்சாங்கனாலும் தெரியும், அதெல்லாம் அம்மளுக்கு சேர்ந்து தெரிச்சிடும்.
அப்படி ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
இவளுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது.
நான் இப்போதாண்டி அனுபவத்து புதுசு.
இது வரைக்கும் யாரும் நீ கெடுத்தது இல்லையா?
இல்லவே இல்லை, நிஜமாதான்.
நிஜமாவா? அப்படி பத்திரமா வச்சிருக்காதடி, பூரா ஒட்டனை முடிச்சு போயிரு.
உண்மை கப்பாசி உடச்சு விட்டுருவா.
அடியே நான் கேக்குறேன், இப்ப நம்ம காதுல தோடு போடுறோம், நாடகம் இல்லைன்னு வச்சுக்கவே, ஒரு 10 நாளைக்கு ஒரு 20 நாளைக்கு, இப்ப இன்னும் ஒரு 2 மாசம் நாடகம் ஆடுவான், அப்புறம் ஒரு 3 மாசத்துக்கு வீட்டுல இருப்பான்.
ஆமா ஆமா
எந்த நேரமும் இந்த தோடை போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டா தெரியுதா?
ஆமா, கண்டிப்பா.
வீட்டுல கலட்டி வைப்போம்ல, கலட்டி வச்சதுக்கு அப்புறம் என்ன போட்டு உள்ள வைக்கிறான்?
அந்த ஓட்டை மறையாம இருக்க ஒரு குச்சியை போட்டோம்.
அதே மாதிரி இந்த ஓட்டையும் மறந்துடாம அப்பப்ப ஏதாவது போட்டு வச்சுக்கிறணும்.
அப்பப்ப உனக்கு நோக்கம் கிளம்புது, உனக்கு இருக்கட்டும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை போன அம்மா போனா அம்மா பார்க்கணும்.
கூப்பிடு அம்மா, கூப்பிடு அம்மா, அம்மா, அம்மா வந்துடுவாங்க வந்துடுவாங்க, ஒண்ணு நினைக்கிறேன். அம்மா செல்லக்குட்டி, அம்மா வந்தா தாண்டி இடமே கல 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 கலன்னு இருக்கான்.
இன்னைக்கு எனக்கு அம்மா பார்த்தாதான் எனக்கு
கலகலன்னு போனா தாண்டி எனக்கு கலகலன்னு புள்ள பறக்கும்.
உனக்கு பிள்ளை பிறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு, சீக்கிரமா பிறந்துரும்னு நினைக்கிறேன்.
நிஜமாவா?
மாமா நீங்களும் காரணமா?
ஆத்தி மிருது பெட்டிக்காரு ஒரு மாதிரியாவில
ஏய் இல்ல 15 பேர்ல இவங்க 4 பேர் இருக்காங்க அந்த லிஸ்ட்ல.
இல்லடி, இவங்க நல்ல மனுஷங்கடி.